நாங்க மக்களோட மகஜர் தான் வந்திருக்கிறோம். மக்களோட மகஜரோட நாங்க வந்திருக்கிறோம்.
நீர்தானே வந்துடிக்கிறேன். சரியா, நான் நிக்கிறது என்ற உரிமை. சரியா, போக விடாம தான் நாங்க மறிக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும், நியாயமான தீர்வு கொண்டு நாங்க எதிர்பார்க்கிறோம். சரியா,
இவரை விடுங்க,
இவரை மட்டுமில்ல எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் செல்றதுக்கு எங்களுக்கான இடம் ஒதுக்கப்படணும்.
மைக்கடி பாருங்க, மைக் கொடுக்கணும். தம்பி
வேலணை பிரதேச செயலகத்திலே இன்றைய தினம் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று இருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சமூக மட்ட அமைப்பினுடைய பிரதிநிதிகள் வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே எங்களுடைய வேலணை பிரதேச சபையினுடைய 2 உறுப்பினர்களை மாத்திரமே அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றுமாறு எங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் எனக்கு கிடைத்தவுடன் நான் வேலணை பிரதேச செயலருக்கு எழுத்து மூலமாக எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என கடிதம் அனுப்பியிருக்கின்றேன். ஆனால் அந்த கடிதத்துக்கு பதிலாக சுற்று நிருபத்தின் அடிப்படையிலே தான் அது அனுப்பப்பட்டிருக்கிற சுற்று நிருபம். அந்த சுற்று நிருபத்தின் அடிப்படையில் 2 உறுப்பினர்களை மாத்திரம்தான் தாங்கள் உள்வாங்குவதாக கூறியிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பதில். அப்போ என்னுடைய தவிசாளராக என்னுடைய கருத்து யாதெனில், எங்களுடைய பிரதேசத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தான் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள். ஆகவே இவ்வாறான ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒட்டுமொத்த எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டியது தான் முறை. அந்த வகையில் இனிவருங்காலத்திலாவது இந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையுமே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு உள்வாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வலிகாமம், வடக்கு, நல்லூர், கோப்பாய் உள்ளிட்ட பல பிரதேச சபைகளின் உறுப்பினர்கள் அந்தந்த தவிசாளர்களின் முயற்சியால் ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஒவ்வொரு செல்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கு. அவ்வாறான சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கி கொடுக்க
அதான் எனக்குரிய கடிதம் எனக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதாவது இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் 2 பிரதேச சபை உறுப்பினர்கள் மாத்திரம்தான் உள்ள வர முடியும் என்ற அறிவித்தல் எனக்கு வழங்கப்பட்டது. அதற்கு நான் என்னுடைய சார்பாக நான் கடிதத்தை ரிக்வெஸ்ட் கடிதம் ஒன்று அனுப்பியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால், வேலணை பிரதேசனுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என்று சொல்லி, அதற்கு பதிலாக பிரதேச செயலாளராக இந்த சுற்று நிரூபத்தை உள்வாங்கப்பட்டு அதையும் எனக்கு அனுப்பியிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், அதன்படி தான் நாங்கள் 2 உறுப்பினர்களை நாங்கள் உள்ளே அழைக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இது சம்பந்தமாக நான் உள்ளே சென்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவேன் என்று அந்த அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டும் என்ற கருத்தை நான் நிச்சயமாக வலியுறுத்துவேன். நன்றி, வணக்கம்.
காலங்காலமாக இருந்து நடைமுறை உண்டு சார். இப்போ புதுசாக தான் இது ஒன்று இருக்குது. மக்களுடைய கருத்துக்களை எங்களை கூட சில பேர் சொல்லி இருக்கணும்.
டிஎஸ்ட கதைச்ச இடத்துல டிஎஸ் தனக்கு 20 சதுர போடுறதுல இடம் இருக்குது, தான் போடுவேன். ஆனால் கோஆர்டினேட்டர், யாழ் மாவட்ட கோஆர்டினேட்டர் சந்திரசேகரன் மினிஸ்டர் கூட வந்து ஓடுறபடி தான் செய்ய வேண்டியது. தவிசாளர் உட்பட 2 பேர் தான் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்கு.
நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் உங்களுக்கு.
அப்போ
சரியா?
நான் சொல்றேன் என்னன்னா, இந்த உதாரணத்துக்கு மக்கள் பிரதிநிதிகளை நாங்கள் கூப்பிட்டோம்னா ஒரு பிரச்சனை தடையும் இல்லை, சரியா? ஆனால் நாங்கள் சட்ட திட்டங்களை மதிச்சு போகணும், சரியா? மதிச்சு புது சர்க்குலர் வந்திருக்கு. வந்தபடியால் அந்த சர்க்குலர் படி தான் டிஎஸ்ஸும் செய்கிறார். எனக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ அந்த சர்க்குலர் படி இந்த சீட்டிங் ஓட ஒழுங்கு செய்கிறது யார்? பிரதேச செயலாளர் தான், நாங்கள் ஒழுங்கு செய்கிறது இல்லை, சரியா?
அதான் பிரதேச செயலர் ஒத்து கொண்டு இருக்கிறாரு.
இல்லை
ஓமன்னு சொல்லியிருக்கு என்ன மெம்பர்ஸுக்கு போடுறதுக்கு இது
20 சீட் போடுறதுக்கு தான் ரெடி, இடம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்.
இல்லை
செய்யறேன்னு
இடம் இருக்கிற பிரதேச செயலர் அகிலன் சாரோட நான் கதைச்சிட்டோம். ஆரம்ப இப்போ இன்றைக்கு இல்லை, ஒரு கிழமைக்கு முதலே கதைச்சிட்டோம்.
இல்லை, அது நாங்கள் என்னென்னவா இப்போ நாங்கள் என்னென்னா
அதுக்கப்புறம் ரெண்டாவது கடிதத்திலையும் இதே தான் கோஆர்டினேட்டர் தீர்மானம் உண்டு. முந்தின நாள் எங்களுக்கு சபைக்கு வந்திருக்குது. அப்ப திரும்பவும் அதே முடிவெடுத்தது எப்படி?
இல்லை டிஎஸ் சொல்லுங்க.
இல்ல எனக்கு சொன்னா 2018ஆம்
கவர்மெண்ட்ல
இல்லை, நான் சொல்ல கேளுங்க.
ஆண்டுல
நான் இல்லை போடுங்க, நான் சொல்கிறேன், நான் முழு சொல்கிறேன் கேளுங்க.
இருந்து அபிவிருத்தி கூட்டம் என்ன சொன்னா பிரதேச மெம்பர்ஸ் சொன்ன
இப்படி தான் நீங்கள் சேர்க்கிறபடி சீட்டிங் ஆர்டர் போடுங்க. மக்கள் பிரதிநிதி வகையில் மக்களோட வந்து இருக்கலாம். இப்போ நாங்கள் கோப்பாயில் தான் வச்சு நாங்கள் என்ன கோப்பாயில் அப்படி தான் இருந்தால் மக்கள் பிரதிநிதியோட நீங்கள் சேர்ந்து இருக்கலாம். ஆனால் சீட்டிங் ஆர்டரும் படி நீங்கள் அந்த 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 சர்க்கிளை செய்யுங்க. இல்லை
இல்ல, எங்களுக்கு ஒவ்வொரு அமைப்புகள்ல இருக்கிறோம். அமைப்புகள் கூட எங்களுக்கு வந்தும் இருக்கு, போகலாம். ஆனா ஒரு ஜனநாயக ரீதியாக பிரதேச சபை சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களை பிரதேச சபை உறுப்பினருக்கு உரிமை இருக்குது.
கடந்த காலங்கள்ல அப்படித்தான் நடந்தது.
அந்தந்த வட்டாரங்களில் இருக்கிற பிரச்சனைகளை கதைக்கிறதுக்கு பிரதேச உறுப்பினருக்கு அதிகாரம் இருக்குது.
ஏன் சொல்லுவாங்க, இது அண்மை காலத்துல உருவாக்கப்பட்ட இதுதான். ஏன் சொல்லுவாங்க, சில பாராளுமன்ற உறுப்பினர் அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் மட்டம் தட்டி கதைக்கிறபடியா தான் இந்த செயற்குழரை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க.
வாரம் சொல்கிறேன் கேளுங்க. இல்லை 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 இல்லை,
2018ஆம் ஆண்டுல இருந்து நான் இதே பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி குழு கூட்டத்தை எல்லாத்துக்குமே போயிருக்கிறேன்.
இங்கே 9:30க்கு கூட்டம். நான் சொல்கிறேன்,
மெம்பர் அடிப்படையில மாவட்ட குழு கூட்டத்துக்கு நான் போயிருக்கிறேன்.
நான் சொல்கிறேன் கேளுங்க.
ஆனா இப்ப எங்களுக்கு மாவட்ட குழுவுக்கும் அபிவிருத்தி இல்ல, பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கும் அனுமதி இல்லைன்னு சொன்னா
கதைக்க விடுங்க. அனுமதிக்கலன்னு சொல்லல, உங்களை மக்கள் பேர் அனுமதிக்க சொல்லல. சேர்க்கிறபடி நீங்கள் சீட்டிங் கூட போட்டுப்பீங்க. மற்ற ஆட்கள் வந்து இருங்க, எங்கே இருங்க, மக்களோட இருங்க. நாங்கள் இது சம்பந்தமாக எங்களோட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரோட கதைச்சு போட்டு அடுத்த கூட தீர்மானிப்போம்.
இல்ல, ஒரு கிழமைக்கு முதலே சார் வந்து ஒரு கிழமைக்கு முதலே சார் அனுப்பிட்டாரு.
இல்ல இல்ல, அதை இப்பயே செய்யுங்க, அதை இப்பயே செய்யுங்க, அதை இப்பயே செய்யுங்க.
மாவட்ட ஒருங்கிணைப்பு அனுப்பினவர் சர்க்குலரை
என்ன சொல்ல
சொல்லிருக்காங்க.
மாற்றம் தர சொல்லி மாற்றத்தை தரையில
நாங்கள் எடுக்கல.
இல்ல இல்ல, முடிவா இருக்கா ரஜினி சார்?
தராதபடியாக தான் நாங்கள் இதுல எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
என்ன சொல்ல
எங்களுக்கு சர்க்குலருக்கு மாத்திருக்கலாம். உங்களுக்கு காலம் இருந்தது, நீங்க சர்க்குலரை மாத்திருக்கலாம்.
மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில சரியா? உண்மையை சொல்ல போனா 2018ஆம் ஆண்டுல
நீங்க அது திரும்பவும் அதை மாவட்டம் வேற சார், பிரதேச சபை சார்ந்தே நாங்க கேட்கிறோம்.
இருந்து பிரதேச மக்கள் என்ற பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும். சரியா?
எங்களை மாவட்டத்தை கேட்கல, நாங்க மாவட்ட கோஆர்டினேட்டர் மீட்டிங் எங்களோட பிரதேச
இல்ல அது இருந்தாலும் பரவாயில்ல, உண்மை நடக்கிறது கண் துடைப்புக்கு தானே. அந்த கண் துடைப்பை நாங்களும் பார்ப்போம்,
இவ்வளவு விஷயம் எங்கள்கிட்ட இருக்கு கதைக்கிறதுக்கு. சுகாதார ரீதியா கதைக்க இருக்குது, எங்களோட ரோட்டுகள் அபிவிருத்தி சார்ந்த கதைக்க இருக்குது, குடிநீர் சம்பந்தமான விடயங்கள் நாங்க மக்கள்கிட்ட மகஜரெல்லாம் இருக்கிறோம், மக்களோட மகஜரெல்லாம் நாங்க வந்திருக்கிறோம்.
நாங்க பார்ப்போம். நீங்க தான் குழப்புறீங்க. சும்மாமா மூவாமா நீர் தானே வந்திடிக்கிறேன், நீர் தானே வந்திடிக்கிறேன்.
நம்ம
சரியா? நான் நிக்கிறது என்ற உரிமை.
நான் போக விடுங்க. நீங்க உங்களை உங்களை சொல்ற கேளுங்க.
சரியா? போக விடாம தான் நாங்க மறைக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும், நியாயமான தீர்வு கொண்டு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நீங்க டிஎஸ் இவரை விடுங்க, எல்லாரும்
சரியா?
இவரை மட்டுமில்ல, எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் செல்றதுக்கு எங்களுக்கான இடம் ஒதுக்கப்படணும்.
விடுங்க, எல்லாரையும் விடுங்க. ஆனா சீட்டிங் ஓட போடுங்க, மற்ற மக்களோட இருக்கட்டும்.
பிரதேச உறுப்பினர் எல்லாருக்கும் இடம் ஒதுக்கப்படணும்.
சரி.
ஓகே தானே சார்? எல்லா பிரதேச உறுப்பினருக்கு முழுவதற்கும் இருக்கு.
இல்ல இடம் இருக்கா? ரெண்டு பேரு தான்
அது இல்லை, இப்ப நாங்க எடுத்ததுக்கான முடிவு அதுதான் சார்.
இல்ல இல்ல, அவன் மக்களோட, நீங்க மக்களோட இருங்க, நீங்க மக்களோட இருங்க.
எல்லாரும்
மக்கள் தானே, மக்கள் இருங்க, சீட்டு போடுற மட்டும் இருங்க.
ஏன்னா நாங்கள் நிறைய எங்களுக்கு மக்கள் அமைச்சர் தந்துக்கிறாங்க, கதைக்கணும்.
குறிப்பாக தீவக அபிவிருத்திக்கு நாங்கள் அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பதற்காக பல்வேறு வேலைத்திட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றோம். நேற்று தினம் கூட எங்களுடைய தீவுகள் நயினாதீவு, நெடுந்தீவு, அனலைதீவு போன்ற பிரதேசங்களுக்கு நாங்கள் பஸ் சேவைகள் அல்லது வீதிகளை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று கதைத்திருந்தோம். அதற்கு கௌரவ அமைச்சர் அவர்களும் பல விடயங்களை சம்மதித்திருந்தார். அதே போன்று இந்த தீவக பிரதேசத்திலே நான் குறிப்பாக வெளிநாட்டு அமைச்சு மற்றும் உல்லாச துறையினுடைய ஒரு கன்சல்டேட்டிவ் மெம்பர் ஆக மினிஸ்ட்ரியிலே இருக்கிறபடியால பல்வேறு வேலை திட்டங்களை நாங்கள் இந்த தீவக பகுதியிலே முன்னெடுக்க வேண்டிய வேலைகள் இருக்கின்றது. அதுக்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும். வருகின்ற அரசாங்கத்துடைய திட்டங்கள், வருகின்ற வீதிகளை உடனடியாக செலவு செய்து அந்த சேவைகள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் பல வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். அந்த வகையிலே இன்னும் சொல்ல போனால் இந்த டிசிசியில் நடைபெறுகின்ற கூட்டங்கள் தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை நான் தான் கொண்டு வந்திருந்தேன். டிசிசியில் எடுக்கப்படுற முடிவுகள் அதனுடைய வினைத்திறன் சம்பந்தமாக புதிய சட்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தேன். அதன் காரணமாக தற்போது புதிய சர்க்குலர் வந்திருக்கின்றது. அந்த சர்க்குலர் அடிப்படையிலே அந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்த பொறுப்பு இந்த டிஎஸ் ஆபீஸை சாரும். நாங்கள் சட்டத்தை மதித்து இவ்வளவு காலம் நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்காமல் சட்டத்தை மதிக்காமல் செய்ததன் விளைவாகத்தான் பல்வேறு நாட்டிலே குற்றச்செயல்களும் பாரிய விளைவுகளும் ஏற்பட்டது. எனவே அந்த சர்க்குலருக்கு அமைவாகத்தான் நான் நினைக்கிறேன் இந்த பிரதேச உறுப்பினர்கள் நிற்கிறார்கள். எங்களுக்கு அவர் மேலே கோபம் இல்லை என்றால் மக்களுடைய பிரதிநிதிகள், அவர்களை நாங்கள் மதிக்கிறோம். அதே போல தவிசாளருக்கும் இங்கே இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அவரும் இங்கே வரவில்லை, தனக்கு உரிய இடம் ஒதுக்கப்படவில்லை என்று சொல்லி நான் கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
மேலே ஒரு நிமிஷம் எஸ்கியூஸ்.
இது வந்து அபிவிருத்தி குழு கூட்டம், தயவு செய்து இது அரசியல் குழு கூட்டம் இல்லை. நான் இப்பவும் சொல்றேன், கூட்டத்தை குழப்பக்கூடாது. இது நான் கதைக்கிறேன், உங்களுக்கு டைம் தரலாம் கதைக்கிறதுக்கு. இது ஒரு அபிவிருத்தி குழு கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து நான் சியாமன், ஜனாதிபதியால நியமிக்கப்பட்ட நியமனம் வேலணை பிரதேசத்துக்கான சியாமனாக நியமிக்கப்பட்டிருக்கிறது. நான் என்னுடைய எந்த கூட்டங்களிலும் வந்து நான் ஒரு இந்த கட்சியை சேர்ந்த நான், அந்த கட்சியை சேர்ந்த நான் என்று நான் ஒருபோதுமே நாங்கள் இவ்வளவு கால கூட்டத்தில் கதைச்சது கிடையாது, கதைக்க போறதும் கிடையாது. நான் ஒரு சியாமனாக இருந்து கொண்டு உங்கள் அனைவருடைய கருத்துக்களையும் கேட்டு இந்த பிரதேசத்துடைய வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். அதே போன்று நீங்கள் யாரா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் உங்களை நாங்கள் இந்த கூட்டத்தில் ஒதுக்க போறது கிடையாது.
எனவே உங்களோட கருத்துக்களை நீங்கள் முன்வைச்சு இந்த பிரதேச வளர்ச்சிக்காக நீங்கள் யாரு செயல்பட்டாலும் நான் தலை வணங்குவேன், சல்யூட் பண்ணுவேன். அதுல ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தயவு செய்து என்ன சொன்னால் இந்த சுற்றுநிரூபத்தை மதித்து இந்த பிரதேச உறுப்பினர் செயல்படுங்கள். இந்த பிரச்சனையை நாங்கள் உடனடியாக வந்து நாங்கள் மாவட்டத்தினுடைய செயலாளருக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கும் கொண்டு சென்று இது சம்பந்தமான விடயத்தை நான் உங்களுக்கு எல்லா டிசிசிக்கும் அறிவிக்கிறது தீர்மானிச்சிருக்கோம். தயவுசெய்து இன்றைய இந்த கூட்டத்தை குழப்பாமல் பிரதேச செயலகம் ஒழுங்கு செய்த முறைக்கமைவாக இருந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் முன்வைக்கலாம். யாரு பிரதேச உறுப்பினர் நீங்கள் கதைச்சாலும் நான் அதுக்கு செய்யப்படுவேன், அதில் பிரச்சனை இல்லை. சரிதானே? என்று நான் சொல்லிக்கொண்டு நான் இந்த கூட்டத்தை தொடங்குவோம்.
என்னன்னு சொன்னால் தெரிந்தோ தெரியாமலோ நிறைய தவறுகள் கடந்த காலத்தில், அதாவது கடந்த காலம் என்றால் நீங்கள் இந்த வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவராக வந்ததன் பிறகு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அசோக்குமார் என்ற தனிநபருக்காக கதைக்கவில்லை. வேலணை பிரதேசனுடைய சேர்மன் எக்ஸோவையோ யாராக இருந்தாலும் வேலணை பிரதேசத்துடைய முதல் குடிமகன் அந்த வேலணை பிரதேசத்துடைய தவிசாளர். வேலணை பிரதேசனுடைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி நிரலிலே தொடர்ச்சியாக வேலணை பிரதேச சபையானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விஷயம் சார், நயினாதீவு ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவுக்கு அனைத்து அரசு அதிகாரிகள் அழைக்கப்பட்டிருந்த போதும் வேலணை பிரதேச சபையினுடைய தவிசாளர் அழைக்கப்படவில்லை. கதிரைக்காக ஆசைப்பட்டு நாங்கள் அந்த இடத்துல நான் கேட்கல சார், அதனுடைய உரிமை. ரெண்டாவது விஷயம் சார், யாழ்ப்பாணத்தில் இளைஞர் கழக தெரிவு இடம்பெற்றிருந்தது. ஒப்பீட்டளவில் அதிகமான எல்லா பிரதேச செயலகங்களிலும் இளைஞர் கழகம் தெரிகின்ற பொழுது அந்த பிரதேசத்தினுடைய தவிசாளர் அல்லது உப தவிசாளர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். சனசமூக நிலையங்கள் என்பது வேலணை பிரதேச சபைக்கு அதாவது பிரதேச சபைகளுக்கு உள்ளே இருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல தவிசாளரை அல்லது உப தவிசாளரை அழைக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. ஆனால் வேலணை பிரதேச செயலகத்தில் அந்த உரிமை மறுக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது விடயம். மூன்றாவது, அல்லைப்பட்டி சர்வதேச விளையாட்டு சாரி மண்டதீவு சர்வதேச விமான சாரி சர்வதேச விளையாட்டு மைதானம் தொடர்பான விடயம். அந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வேலணை பிரதேச சபை தவிசாளர் என்ற வகையிலே எனக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அழைப்பு விடவில்லை. ஆனால் காலம் எடுத்து அதாவது மைதான புனரமைப்பு ஒழுங்குபடுத்தலுக்கு தண்ணி தாங்கன்னு அடிக்கிறீங்க, சொப்பின் பேக் இருக்கு அதை கிளீன் பண்ணுங்கன்னு சொல்லி அடிக்கிறீங்க, கலிபௌசர் வேணும் அதை தாங்கன்னு கேட்குறீங்க. அதை எல்லாத்தையும் நீங்கள் பிரதேச சபையில கேட்கிற நீங்கள் அந்த இடத்துல வேலணை பிரதேச சபையை நீங்கள் ஒதுக்குவது என்ன ரீசன்? இப்படி 6-7 விடயங்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குது. ஸோ இதை நீங்கள் எல்லாரும் அறிய வேண்டும் என்பதற்காக தான் சொல்லுறேன் ஒழிய, அதில் இப்ப மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதி அது அதுல வந்து இருக்க வேண்டிய தேவையில்லை. இது மக்களோட மக்களாக இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம். இதுதான் அதாவது எக்ஸோ பையோ அந்த கதிரைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகளை நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அதை விட அதிகமான மரியாதைகளை நாங்கள் உங்களுக்கு தருவோம், உங்களை நாங்கள் மதிக்கிறோம். இனிவரும் காலத்தில் இவ்வாறான தவறுகள் இடம்பெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பும் கடமை.
நான் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நான் இந்த டிசிசி சேர்மன் தான் இதை ஆர்கனைஸ் பண்ணின மாதிரி அல்லது நாங்களாம் இதை தடுத்தோம் மாதிரி தான் அந்த கதை இருக்குது. ஆனால் உண்மையிலேயே ஆர்கனைஸ் பண்ணுறாக்கள் தான். சில விடயங்கள் எங்களுக்கும் தெரியல இல்லை. நாங்களும் வேலை பழுக்கல்ல சில நேரத்தில் போய் தான் கிடக்கு அல்லது சில தகவல் வாரதும் இல்லை. அது ஆர்கனைஸ் பண்ணுறாக்கள் சரியாக ஆர்கனைஸ் பண்ண வேணும். நான் இந்த இடத்துல நான் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன். வேலை இந்த பிரதேச செயலகம், வேலை பிரதேச செயலகம் வந்து நீங்கள் ஏற்பாடு செய்கின்ற அந்த கூட்டங்களுக்கு அந்த புரோட்டோகால் ஆர்டரின்படி நீங்கள் யார் யார் அழைக்க வேண்டுமோ அவங்களுக்கு நீங்கள் கட்டாயம் அழைப்பு விடுக்க வேண்டும். அப்போ அது கடந்த காலங்களிலே அது மாறுபட்டிருந்தால் அதை கருத்தில் கொண்டு அதை செய்யுமாறு கௌரவ தவிசாளருடைய வேண்டுகோளை பரிசீலிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மக்கள் சார்பாக எங்களோட தவிசாளர் கருத்தை நாங்கள் மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். என்னன்னு சொன்னால் உண்மையாக நீங்களும் அதை சொல்றீங்க, தவிசாளர் சொல்றார் பேரிட பிரதேசம் பின்தங்கிய பிரதேசத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது.
சரி, அது ஐயா, அது ஐயா, அது ஐயா, பாருங்க, அது சொல்லியாச்சு, அது சொல்லியாச்சு.
அந்தந்த இடத்துல அவரவர் இருந்தால் தான்
கருத்தை சொல்ல விடுங்கண்ணா.
அது கருத்து பாருங்க, பாருங்க, இங்க வாங்க, இங்க அப்படி பாருங்க,
அந்தந்த இடத்துல அவரவர்
தலைவர் இல்ல, இணைத்தலைவர், தயவு செய்து மக்கள் கருத்தை கேளுங்க.
இங்க பாருங்க. நீ பாருங்க, நீ மைக்க வாங்க, மைக்க வாங்க, நீங்க மைக்க வாங்க, நீங்க மைக்க நீ பாருங்க,
குழப்ப
விளங்க
மைக்க நீ பாருங்க, மைக் கொடுக்கணும் தம்பி, தம்பி
கிராம மட்ட அமைப்பு பிரதிநிதிகளை கிராம மட்ட அமைப்பின் பிரதிநிதி நீங்கள் இணைத்தலைவர், நாட் தலைவர், not chairman,
அவர் மைக்க வாங்க. சரியா, நான் சொல்ற கேளுங்க. நான் அவட்ட கருத்துக்கு நான் கருத்து சொல்லிட்டேன். அதை நீங்க பிரேசராக நான் உங்களை கூப்பிடல, நான் உங்களை கூப்பிட இல்லை.
நாங்கள் பிரதேச செயலர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டோம், பிரதேச சபை உறுப்பினர் அழைக்கிறேன்னு சொல்லி. அதுக்கு பிரதேச செயலர் திரும்பவும் ரிக்வஸ்ட் பண்றேன்னு சொல்லி மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார் கடிதம். அனுப்பி ஒரு கிழமைங்கிற வந்து பிரதேச சபை
தெளிவா உங்களுக்கு கௌரவ உறுப்பினர்களே, உங்களுக்கு தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்குது, தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டிருக்குது.
இப்ப சரிதானே, நீங்க இருங்க, மக்கள் இருங்க.
செய்யாத நீங்க வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கல.
நீங்க
இந்த காலத்துல இனியும் நடக்காதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஏற்கனவே முதலிருந்து ஒரு இணைத்தலைவரும் இப்படித்தான் கட்சி அரசியல் செய்ய வந்து அவரையும் நாங்கள் ரோட்ல
காணாமல் ராமநாதன் காணாமல் போல தெரியும் உங்களுக்கு.
ஒரு தரம் கத்தவே இல்லை, அது விடுங்க. அது இங்க நான் அரசியல் பேசுறேன் இல்லையே, நான் இருக்க போற சொன்னா உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு நான் இங்க இருக்க போறேன் உங்களுக்கு.
செயற்பாடு அப்படி தெரியும். அரசியல் அரசியல் இந்த தலைமுறையே 3 தரம் சொல்லிட்டீங்க. மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு வசனமும் உங்களோட பேச்சுல தலைமுறையில
சரி, நீங்க இருங்க.
மக்கள் எங்கள்கிட்ட மகஜ தந்தான்றாங்க. பிரதேச சபை சார்ந்த அபிவிருத்திகள் குறைபாடுகளை கேட்க சொல்லி. சரிதானே?
நான் தெளிவா செயலாம் தான் இதுக்கு பதிலளிக்க வேண்டும். நான் இதை டிவியேட் பண்ண மாட்டேன். நான் சொல்லுவேன் என்னன்னா, இந்த கருத்து பாருங்க, இந்த கருத்தை நான் டிசிசி கொண்டு போறேன், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கொண்டு போய் மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவரோட கலைச்சு செயலாளர் கலைச்சு போய் நாங்கள் தீர்மானிப்போம்.
பிரதேச செயலர்
அது வரைக்கும் நீங்க இருங்க, இருங்க.
நீங்க சரியான கருத்தை கொண்டு போறீங்க.
சொல்ல சொல்ற கேளுங்க.
கதைக்க வேண்டும் என்னண்டா பொதுமக்கள் வந்து கேட்கிறது மக்களுடைய காணியிலிருந்து தான் படையினர் வெளியேற சொல்லியே ஒழிய ஸ்டேட் லேண்ட் அரசாங்க காணி இல்லை.
மக்களின் கோரிக்கை வந்து சொல்ற கேளுங்க. நீங்கள்
இப்ப காவலரன் வந்து
நான் சொல்ற கேளுங்க. பருத்துறையில ஒரு சம்பவம் பாருங்க, கற்கோவளத்துல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது.
வந்து போராடுறதுக்கு தன்னுடைய சொந்த காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்த சொந்த இடத்துக்காக.
2018ஆம் ஆண்டுக்கு பிறகு பிரதேச சபை ஆட்சி அமைச்ச பிறகுதான் தெருமின் விளக்கு நாங்க பூட்டினாங்க. அதுவும் குறுகிய காலத்துல 3-4 வருஷத்துல அந்த தெருமின் விளக்குகள் எல்லாம் பழுதடைஞ்சிருக்கு. இப்ப சபை அமைக்கப்பட்டு 3-4 மாதங்கள் கடந்தும் ஒரு வீதி மின் விளக்குகள் கூட இதுவரை பொருத்தப்படவும் இல்லை, திருத்தப்படவும் இல்லை. அது மக்கள் பிரதிநிதிகள் எங்கள்கிட்ட தான் கிராம மக்கள் கேட்கிறாங்க, லைட் எரியல, லைட்டை திருத்து, லைட்டை திருத்தாங்க.
நீங்கள் மட்டும் மக்கள் பிரதிநிதிகள் இல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி, சரியா?
நாங்களும் பிரதேச சபையில வந்து எத்தனை தடவை
நீங்க மட்டும் இல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி. நாங்கள் கதைச்சு கொண்டு தான் இருக்கிறோம், சரியா?
வேண்டாம், கேட்கிற மக்களுக்கு உங்களை முழுசா தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா உங்களுக்கும் தெரிவித்திருப்பாங்க பிரச்சனைகளை. தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? கூட இயலாட்டி
இப்ப இதுல ஏடிபி சொன்னாலே வீதி மின் விளக்குக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. என்ன செக்ஷன் செய்யப்பட்டிருக்கு அந்த வீதி மின் விளக்குல?
இந்த பிரதேச சபை தவிசாளர் வந்த கௌரவ அசோக்குமார் இருக்கிறார். அவர் கேளு, கட்சியில் என்ன நடந்தது? கதைக்க கூட அவங்கள நீ சும்மா ஆச்சு. நீங்க நாங்கள் பொதுவாக தான் அந்த அவங்க பதில் சொல்லி கொண்டு போய் நீங்க என்ன செய்றீங்க? நீங்க என்ன செஞ்சுருக்கீங்க?
பிரதேச சபைக்கு உட்பட்ட மக்கள் கருத்து சொல்லதான் வேணும்.
நீங்க எல்லாத்தையும் கதைக்கலாமா? இதுல இருந்து கொண்டு நீங்க சும்மா விரும்பு காய்ச்சறீங்களா வந்து கொண்டு நாங்கள் கதைச்சு போறோம், அவசரப்படாதீங்க. நீங்க விரும்பு தான் காய்க்கிறீங்க. நீங்க வந்து கொண்டு அதுல நின்று அதுல நிக்கிறீங்க, இதுக்கு தான் நிக்கிறீங்க, நடத்த விடுறீங்களா கூட்டத்தை?
கௌரவ
பார்த்தா பிரதேச சபை தான் பிரச்சனை மீறி நடக்கிறதுக்கு பேச இருங்க. நீங்க கதைச்சு கொள்ளுங்க.
அதை எடுக்கிற மாதம் நீங்கள் அதுக்குரிய ட்ரைனிங் கொடுக்குறீங்களா சார்? அதுக்கு அடுத்த மாதம் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் சார். இப்படி வீணா குழப்பம் தேவையே இல்லை. ட்ரைனிங் எடுத்தாக்களை உடனடியாக அந்த ட்ரைனிங்கை நீங்கள் அட்டன் பண்ண முடியும்னு சொன்னால் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
இது வந்து
அதுக்கான பாராளுமன்ற உறுப்பினர் சார்பா நாங்க கலந்து கொள்ளல.
உங்களுக்கு அது
நாங்க பிரதேச உறுப்பினர் தான் இதுல பாராளுமன்ற உறுப்பினர் சார்பா அவருடைய
சரியா? அது சிறப்புரிமையா பண்ண பண்ண அப்படி ஐயோ.
இதெல்லாம் சம்பந்தம் இல்லாத விஷயம்.
பாராளுமன்றம் ஒதுக்கப்பட்டா பாராளுமன்ற உறுப்பினர் ஒதுக்கும்.
நீங்களாம் நீங்களாம்.
நாங்கள் ஒரு மீட்டிங் கொஞ்சம் நிப்பாட்ட நான் மீட்டிங் நடத்துவோம் தம்பி.